வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். அரசியல் சாசன பதவி வகிப்பவர்கள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கருத்து தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிகள் வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியிலும் புதுமை கண்டுபிடிப்புகளிலும் பொறியியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தில்லி முதலமைச்சர் பதவியை 2 நாட்களில் ராஜினாமா செய்யவுள்ளதாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். துலீப் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி 186 ரன் வித்தியாசத்தில் இந்தியா டி அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசியல் சாசன பதவி வகிப்பவர்கள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக கருத்து தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். இன்று மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்காதவர்கள், 10 ஆண்டுகளுக்கு மேலாக மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை நிறைவேற்றாதவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். நாட்டின் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட காலம் ஜனநாயகத்தின் கருப்பு நாட்களாகும் என்றும் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்தார். காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிகள் வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அம்மாநிலத்தின் வளர்ச்சிக்கு இக்கட்சிகள் தடையாக உள்ளது என்றும் அவர் குறை கூறினார். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு நடைபெறவுள்ள தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஜார்க்கண்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். அம்மாநிலத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள திட்டங்களையும் திரு நரேந்திர மோடி பட்டியலிட்டார். நாட்டின் வளர்ச்சியிலும் புதுமை கண்டுபிடிப்புகளிலும் பொறியியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பொறியாளர் தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாரத் ரத்னா விஸ்வேஸ்வர ஐயாவின் பிறந்த தினம் பொறியாளர் தினமாக இன்று கொண்டாடப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார். பொறியியல் துறையை பொறுத்தவரை தொலைநோக்குடன் செயல்பட்டவர் விஸ்வேஸ்வரய்யா என்று திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ படிப்பு இடங்களுக்கான எண்ணிக்கையை மத்திய அரசு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த நல்லூர் கிராமத்தில் சங்கரா மகளிர் செவிலியர் கல்லூரியை திறந்து வைத்து அவர் பேசினார்.
ஒவ்வொரு காலேஜையும் அப்கிரேட் பண்றதுக்கு 7 கோடி ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியா கொடுக்குறோம். ஸோ நர்சிங் ஸ்கூல்ஸா நர்சிங் காலேஜஸா பண்ணிட்டோம். மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் நம்ம நாட்டில் 2014ல 387 காலேஜஸ் இருந்துச்சு. இப்போ 731 காலேஜா உயர்த்திருக்கிறோம்.
அதாவது இந்த 387 காலேஜஸ்ல 51,348 மெடிக்கல் சீட்ஸ் இருந்துச்சு. இப்போ அது 731 காலேஜஸா மாறின உடனே 1,12,112 மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் புதுசா மெடிக்கல் காலேஜ்ல அனுமதி கிடைக்கும்.
ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். கர்னலில் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், ஹரியானாவின் வளர்ச்சிக்காக பிஜேபி அரசு நிறைவேற்றிய திட்டங்களை பட்டியலிட்டார். இளையோரின் எதிர்பார்ப்புகளை ஹரியானா அரசு பூர்த்தி செய்திருப்பதாகவும் அவர் கூறினார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை வாரிசு அரசியலுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டினார். உலகின் மிகப்பெரிய கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய இணை அமைச்சருமான திரு எல் முருகன் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார். நிபா வைரஸ் பாதிப்பு காரணமாக கேரள மாநிலத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மலப்புரத்தில் 24 வயது இளைஞர் ஒருவர் இந்த நோய் பாதிப்பு காரணமாக உயிரிழந்திருப்பதாக அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நபரோடு தொடர்பில் இருந்தவர்களை கண்டறியும் பணி தொடங்கியுள்ளதாக அவர் கூறினார். இதற்காக 16 குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை 151 பேருடன் அவர் தொடர்பில் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதில் 5 பேருக்கு காய்ச்சல் அறிகுறிகள் உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தில்லி முதலமைச்சர் பதவியை 2 நாட்களில் ராஜினாமா செய்யவுள்ளதாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். இன்று புதுதில்லியில் ஆம் ஆத்மி நிர்வாகிகளிடையே உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். ஆம் ஆத்மி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு 2 நாட்களுக்குள் அழைப்பு விடுக்கப்படும் என்று கூறிய அவர், இதில் புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றார். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்கு பதிலாக இந்த ஆண்டு நவம்பர் மாதமே நடத்தப்பட வேண்டும் என்றும் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் வலியுறுத்தினார். இதற்கிடையே தில்லி முதலமைச்சரின் இந்த ராஜினாமா அறிவிப்பு ஊழல் குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்வதற்கான ஒப்புதல் வாக்குமூலம் என்று பிஜேபி கருத்து தெரிவித்துள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி, இந்த ராஜினாமா அறிவிப்பு உட்கட்சி பூசலின் வெளிப்பாடு என்று கூறினார்.
விநாயகர் சதுர்த்தியையொட்டி தமிழகம் முழுவதும் வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் பலத்த பாதுகாப்பிற்கு இடையே விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு காவல்துறை அனுமதி அளித்திருந்த கடல் பகுதிகளில் கரைக்கப்பட்டு வருகின்றன. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதென இந்தியாவும் பிரேசிலும் முடிவு செய்துள்ளன. அரசுமுறை பயணமாக பிரேசில் சென்றுள்ள வேளாண் துறை அமைச்சர் திரு ராம்நாத் தாக்கூர் அந்நாட்டு வேளாண் அமைச்சரை சந்தித்து பேச்சு நடத்தினார். வேளாண் துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின்போது விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதேபோல் America, Germany, England, Japan, Spain மற்றும் ஐக்கிய அரபு அமீரக தலைவர்களுடனும் திரு ராம்நாத் தாக்கூர் பேச்சு நடத்தினார். G20 வேளாண் அமைச்சர்கள் மாநாட்டிலும் திரு ராம்நாத் தாக்கூர் பங்கேற்றார். கடற்படையைச் சேர்ந்த பெண் அதிகாரிகள் 2 பேர் பாய்மரப் படகு பயணத்தை மேற்கொண்டு உலகை சுற்றி வர உள்ளனர். லெப்டினன்ட் கமாண்டர்கள் ரூபா, தில்னா ஆகியோர் இந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளாக இதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். எகிப்தில் நேரிட்ட ரயில் விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். 49 பேர் காயமடைந்தனர். ஷர்கியா பகுதியில் 2 ரயில்கள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. காயமடைந்தவர்களில் 5 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரிஸ் புயல் காரணமாக போலந்து, ரொமேனியா மற்றும் செக் குடியரசு நாடுகளின் பல்வேறு பகுதிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. போலந்தில் 30 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. செக் குடியரசின் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டுள்ளது. போலந்தில் மழை வெள்ளத்தால் 4 பேர் உயிரிழந்தனர். பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. துலீப் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி 186 ரன் வித்தியாசத்தில் இந்தியா டி அணியை வென்றது. அனந்தபூரில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி நாளான இன்று 488 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய இந்தியா டி அணி 301 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் 291 ரன் எடுத்தது. இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 350 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இந்தியா டி அணி முதல் இன்னிங்ஸில் 183 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. தேசிய ஜூனியர் ஹாக்கி போட்டியில் ஆந்திரா, தில்லி அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. ஜலந்தரில் நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணிகளும் தலா 5 கோல் போட்டன. மற்றொரு போட்டியில் ஹரியானா 6-1 என்ற கோல் கணக்கில் ராஜஸ்தானை வென்றது. பெல்ஜியம் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார் பட்டம் வென்றார். இந்தியாவுக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் ஸ்வீடன் 3-0 என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் சாசன பதவி வகிப்பவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதள் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிகள் வாக்கு வங்கி அரசியலில் ஈடுபட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியிலும் புதுமை கண்டுபிடிப்புகளிலும் பொறியியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தில்லி முதலமைச்சர் பதவியை 2 நாட்களில் ராஜினாமா செய்யவுள்ளதாக திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். துலீப் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி 186 ரன் வித்தியாசத்தில் இந்தியா டி அணியை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.